வணக்கம் பாலமுருகன். தமிழ் தேசியம் வெங்காய தேசியம் இப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ள ஒரு பெரிய குள்ள நெறி கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்துக்கு மேல கூடிய அன்பின் மீது இங்க எந்த வேலையுமே அதுக்கு செய்யல. இது ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற துணியில நல்லா கழுவி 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 இந்த சைமன் செபஸ்டிய ஊத்தி இருக்கிறாரு திருமா அவர்கள். இவனுங்களை எதுல அடிக்கிறது அப்படின்னு தெரியாம தான் இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க சிந்தனையாளர்கள் எல்லாம் முடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எதால அடிச்சாலுமே இவங்களுக்கு கொஞ்சம் கூட ரோசமும் மானமும் கிடையவே கிடையாது. அடுத்த நிமிஷமே சுத்தமா உதுத்துட்டு அடுத்தடுத்த ஆட்கள்கிட்ட போய் ஒட்டு, என்ன சொல்றது, இந்த ரோட்டு கடையில உட்காந்து இந்த ஒட்டு பீடி அடிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒட்டு பீடி அடிக்கிறதுக்கான விஷயங்களுக்கு கிளம்பி போயிடக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கானுங்க. அதன் அடிப்படையில திராவிடர் இயக்கத்தை மிக கடுமையாக முழுமையாக ஒழிப்பது, தந்தை பெரியாரை ஒழிப்பதுதான் எனது லட்சியம் அப்படின்னு சொன்ன இந்த சைமன் செபஸ்டி தந்தை பெரியாரோடு இணக்கமாக இருப்பவர்களோடு வந்து அவங்க அவன் வந்து இணக்கமா இருக்கலாமா? இது ரொம்ப அடிப்படையான கேள்வி தானே. இங்க தந்தை பெரியாரோட யார் யாருக்கெல்லாம் மிகுந்த அன்பும் அவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு தனது ஆளுமையை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகளுக்கும் இவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இதுதான் முக்கியமான விஷயம். பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு இவன் வாழ்த்து போடுறான், பிறந்தநாள் வாழ்த்து போடுறான்னா இவனை எந்த செருப்பு கழட்டி அடிக்கிறது? தந்தை பெரியாரோட இணக்கமா இருக்கக்கூடிய அனைத்து அரும் பெரும் தலைவர்களோட இவன் வந்து வாழ்த்து போடுறான்னா அப்போ பெரியாரை ஒழிப்பானா? பெரியாரோடு இணக்கமாக இருப்பவரோடு இருப்பவருக்கு வந்துட்டு இவன் வாழ்த்து போடுவானா? இவனுடைய தலைவர்கள் யாருன்னு கேட்டா அது வெளிப்படையா சொல்ல மாட்டானா? அது உப்புக்கு சப்புக்கு இல்லாத இவனுடைய தலைவர் யாருன்னு கேட்டா பிரபாகரன் தான் என்னோட தலைவர் அப்படின்னு சொன்னா இவன் எவ்வளவு அயோக்கியத்தனமான வேலையை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொரு நாளும் இவன் அமலப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம், தேஸ் தேஸ் அப்படின்னா அது வடமொழி சொல். இவன் தூய தமிழ், இவன் இந்த பேசும்போது இந்த தமிழ் பேசும்போது நமக்கெல்லாம் வரக்கூடிய ஆத்திரம் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமா இவன் தமிழ் பேசுவான். அப்படி வலிந்து திணிந்து திரித்து முறித்து இவன் தமிழ் பேசுவான். ஒரு இயற்கையா ஒரு தமிழோடு ஒரு ஆங்கிலம் கலந்து வர்றது ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா ஆங்கிலம் ஒரு பொழுதும் தமிழை நசுக்க வேண்டும், என்ன சொல்றது, ஒழிக்க வேண்டும் அப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு ஆங்கிலம் வரவே இல்லை. மாற்றாக ஆங்கிலம் மேலும் இருக்கக்கூடிய மொழியை மதித்து மேன்மடைந்து வா. இருபத்தி ஆறு எழுத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஆங்கிலம் எந்த ஒரு மொழிக்குமே போட்டியே கிடையாது. அது வளர்ச்சியை நோக்கி தான் போயிருக்கு. ஆனா இந்தி அப்படிங்கிற ஒரு மிக குரூரமான இந்த நோய், இந்த எழுத்து சமஸ்கிருதத்தின் தாய் வடிவை இங்கே, தந்தை வடிவை இங்கே உள்ள கொண்டு வந்து திணிப்பதற்கான வேலையை இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அஜெண்டா கும்பல்கள் செய்யும் போது அதுக்கு இங்க சப்ப கட்டு கட்டிக்கிட்டு இங்க சொம்படிக்கக்கூடிய வேலையை கொஞ்சமும் வெக்கம் இல்லாம செய்யக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்த போறேன்னு சொன்னா தமிழுக்கான தேசியம் என்பது என்ன? இது ரொம்ப கட்ட சாதாரணமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயத்தை தான் திருமா அவர்கள் கேட்டிருக்காரு. தேசியம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாட்டின் வரையறையை குறிப்பது. உனக்கான தேசியம், ஒரு தேஸ் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புங்கிறது என்னன்னா ஒரு நாட்டின் கட்டமைப்பு. ஒரு நாட்டின் கட்டமைப்பு என்றால் முழுமையாக நாட்டிற்குரிய கட்டமைப்பு. ஒரு இங்கிலீஷ் இருக்குன்னா ஒரு அமெரிக்கா இருக்கு, அது இங்கிலீஷுக்குரியவர். இந்தியா இருக்குது கேட்டு இந்தியாவுடைய கட்டமைப்பு ஒரு நாட்டிற்கான கட்டமைப்பு கிடையாது. அது ஒன்றியம், அனைத்து மாநிலங்களும் சேர்ந்து ஒரு இந்தியாவை ஒரு ஒன்றியத்தை கட்டமைத்து அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய இறையாமையின் அடிப்படையில அந்த மாநில வழி மொழி கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இங்க வந்து நீ உட்கார்ந்துகிட்டு நீ தமிழ் தேசியத்தை வளர்ப்போம் சொன்னா தமிழ்நாட்டுல நீ எந்த தேசிய, தமிழ் என்பது மாநில கூறு, தமிழ்நாடு அப்படிங்கிற கட்டமைப்பு உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இங்க பிறக்கக்கூடிய ஒரு நஞ்சு பிஞ்சு எல்லா குட்டி குழந்தை முதற்கொண்டு அதனுடைய அனுபவத்தையும் பலனையும் இப்ப பெற்றுக்கிட்டு இருக்கு சூழ்நிலையில நான் தமிழ் தேசியத்தை கொண்டு வர போறேன், தமிழ் தேசியத்தை கூட இல்லாத ஊருக்கு இல்லாத பேரை கொண்டுட்டு வந்து வைக்கிறதுங்கிறது தான் சொல்லக்கூடிய அயோக்கியத்தனமான வேலை தான் இந்த இது. மொழி சம்பந்தமான ஆய்வு கூறுங்கிறது உனக்கு அடிப்படையில சுத்த மண்ணாங்கட்டியா இருக்கிற, உனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிறது உண்மை. அதை பல பேர் சொல்லிட்டாங்க, அதுக்கு ஏன் வெக்கப்படுறது கிடையாது. ஆனா அந்த மொழிக்காக தனது இன்னுயிரையும் ஈந்து தனது மொழிக்காகவே வாழ்ந்து மறைந்த அரும் பெரும் தலைவர்களை கபலீகரம் பண்ணக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கி வேலையை இவன் தெளிவா செஞ்சுட்டு இருக்கான். நீ பாரதியார சொல்றேன்னா பாரதியார் ஒரு முன்னாள் ஆர் எஸ் எஸ் கார் அப்படிங்கறது வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால பாரதியார நீ வந்து சொல்றேன்னா அதுல ஒரு யோக்கிய தன்மை இருக்கு. ஆனா பாரதிதாசனை எடுத்துக்கிட்டு வரானா இவனுக்கு கீழே இருக்கக்கூடிய சொம்படிக்கிறாங்க பாத்தீங்கல்ல, கண்ணை மூடிக்கொண்டு இந்த கபால வேலை செய்வாங்க பாத்தீங்கல்ல, அந்த வேலையை செய்யக்கூடிய இவனுக்கு சொம்படிக்கக்கூடிய ஜாம்பிஸ் எல்லாமே கனக சுப்புரத்னம்னு போஸ்ட் போட்டானா இதுல யாரா செருப்பு கட்டி அடிக்கிறீங்கிறதா முக்கியமான கேள்வி. இவன் பாரதிதாசன் ஐயா அவையா பொய்யான்னு போடுறான், அவன் கனக சுப்புரத்னம் சொன்னா போடுறான்னா இவனுக்கு எப்படி கேலியும் கிண்டலும் பண்ணி பகடி விளையாட்டு விளையாடிக்கிட்டு விளையாடி கொண்டிருக்கிறாங்கிறதான் விஷயம். எந்த இடத்திலும் ஆஹ் பாரதிதாசன் அவர்கள், புரட்சி கவிஞர் அவர்கள், திராவிடமே நல் மருந்து, மிக தூய்மையான இயக்கம் திராவிடர் இயக்கம், தந்தை பெரியாரை மிகச்சிறந்த உலகின் வழிகாட்டி, இதெல்லாம் தந்தை பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். இவரை சொன்னவரை வந்து இனி எடுக்கலாமா?
ஏன் இவனுங்க இந்த அங்க ஒன்றும் இங்க ஒன்றும் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவரையே இவன் வந்து விமர்சனம் பண்ணாயா? திருவள்ளுவர் வந்துகிட்டு அவரை பாட்டை முப்பாட்டை ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டா அப்படி. அப்ப இவனுக்கு இவனுக்கு இவன் போற போக்கு ஒரு ஒன்னா நம்ம டம்மி பீஸ், அதாவது மிகப்பெரிய மேதகு ஆளுமைகளை வந்துகிட்டு இவன் விமர்சனம் செய்து விட்ட காரணத்தினால் இவனும் மேதகுவாக மாறிவிடுகிறான். அதாவது சர்க்கஸ் கோமாளியை பண்ணக்கூடிய வேலை தான். சர்க்கஸ் கோமாளி அங்க இருக்கக்கூடிய சர்க்கஸ் வீரர்களுக்கு இணைய கோமாளித்தனம் பண்ணுவான். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அவனும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த கும்பல வந்து நின்று சிரிப்பான், மக்கள் அதுக்காக சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு ரசப்பூச்சி தான் இந்த சைமன். அதனால இங்கே இருக்கக்கூடிய உண்மையிலே களத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய திருமா அவர்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பொறுக்கி வந்துகிட்டு மக்களை தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இவன் பேசக்கூடிய இந்த தமிழ் தேசியம் என்பது சுத்த அயோக்கியத்தனம், சுத்த காவலைத்தனம், மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை. தமிழ் தேசியத்துக்கு இங்கே வேலையே கிடையாது. தமிழ் என்பது மாநில கொள்கை அப்படிங்கிறது இங்கு மிக அனைவரும் உணர்ந்து அது செயல்பாட்டுல இருக்கு. தமிழ் மொழிக்கு இங்க இருக்கக்கூடிய ஆற்றுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய வேலையை வந்து திராவிடர் முன்னேற்ற கழகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அறிஞர் அண்ணாவுடைய காலகட்டத்துல இன்னைக்கு வரைக்கும் செழுத்து பூத்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ், தமிழுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தா முதல் இடத்துல களப்பணி ஆற்றுங்கிற இடத்துல வந்துட்டு இன்னைக்கு திராவிட நம்மளுடைய இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள் தான் இருக்கு. இந்த அயோக்கியன் என்ன பண்றாங்கன்னா, மொழி போரில் இறந்தவங்களுக்கு நாலு சென்ட்ல இடம் வாங்க போனான்னா அங்க இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து போட்டோ எடுத்துட்டாங்களா, இந்த இவனை இவனை இந்த இடத்துல பிஞ்சர் ஏற்படுத்தி அடிக்கணுமா வேணாமா? அந்த மொழிப்போர் தியாகிகள் அனைவரும் இவ என்ன நாம் தமிழர்காரங்களா? யாருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த மொழிப்போர் நடந்தது? அந்த பெரியாருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடக்கலையா? இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இருக்காதா? ஆனா இவனை விட்டு விடுங்கள், இவன் காசுக்கு என்ன வேண்டுமானால் அந்த வாயில் இருக்கக்கூடிய வேலையை செய்வான். இந்த ஜாம்பிகள்னு சொல்லக்கூடிய இந்த கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு தம்பிகள் தங்கைகள் எல்லாம் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இவன் உங்களை மண்டையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், உங்களை வந்துகிட்டு மொட்டையடிச்சு மிளகா தடவிக்கிட்டு இருக்கிறான். குறைந்தபட்ச அறிவை பயன்படுத்தி விட்டு உடனடியாக வெளியில வந்துருங்க. தமிழ்நாட்டுல இவனுடைய ஒட்டு மொத்த அந்த ஜல்சாப்புகள் எல்லாம் கரைந்து இவனுடைய அயோக்கியத்தனங்கள் எல்லாம் இப்ப வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஆகையால இவன் பேசக்கூடிய இந்த தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தை, இவன் சொல்லக்கூடிய இந்த கொள்கை கட்டமைப்பு அது இது எல்லாமே வந்துகிட்டு பைத்தியங்களுக்கு என்ன சொல்றது, பைத்தியங்களுக்கு மேல தடவி விடக்கூடிய வைத்தியம் பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட இல்லை, ஒட்டு மொத்தம் மேலும் பைத்தியமாக்கக்கூடிய வேலை தான். ஆகையால் தெளிவு பெற வேண்டும் என்கிறதா நம்மளுடைய விருப்பம். மேலும் மேலும் இவன் வந்துகிட்டு இந்த மாதிரி அயோக்கியத்தனங்களை பேசிக்கிட்டு தான் இருப்பான். அதை மக்கள் வந்து மக்கள் முன்னாடி இவன் அம்பலம் ஆயிட்டான், முன்னையும் போக முடியல பின்னையும் வர முடியலங்கிற ஒரு சூழ்நிலையில வருத்தப்பட்டு திருமா அவர்கள் கொஞ்சமாவது திருந்துங்கடா அப்படிங்கிற ரேஞ்சில தான் கருத்து சொல்லியிருக்காரு. இவனுக்கு எந்த ஜென்மத்துல திருந்த மாட்டாங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் அவருக்கு அனைவரின் மீதான அந்த பற்றும் அன்பும் இருக்கின்ற காரணத்தினால் அவர் என்ன சொல்றாரு? கொஞ்சமாவது யோக்கியனா கொஞ்சமாவது அரசியல்ல கொஞ்சமாவது உண்மையை பேசுங்கடான்னு சொல்றாங்க. உண்மைக்கும் இவங்களுக்கு சம்பந்தம் இருக்கா? சம்பந்தமே கிடையாது. ஆகையால இன்னும் எத்தனை ஆளுமைகளை இவனுக்கு புத்தி சொன்னாலும் அதை கேட்க மாட்டான். ஏன்னா இவனோட வாய் எப்பவுமே சோத்த தின்றதே கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?